ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். tamilansutrula பதிவுக்காக சரவணன். இன்றைக்கி நாம் கிபி பதினேழாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட ஒரு பழமையான மிகப்பெரிய கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க. அப்படியே பெல் பட்டனே அழுத்திட்டு அதில் ஆல் அண்ட் ஆப்ஷனே அழுத்திங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கோயில் எங்கே இருக்குது, இதனுடைய வரலாறு என்ன, இதை கட்டினவங்க யார், இன்னைக்கு இந்த கோயிலோட நிலைமை எப்படி இருக்குன்றதை நான் கோயிலுக்குள்ளே போயிட்டு விளக்கமாக சொல்கிறேன். நாம் இப்போ ராஜகோபுரத்துக்கு முன்னாடி தாங்க நிற்கிறோம். இந்த ராஜகோபுரமே பார்த்தீங்கன்னா முற்றிலும் சேதமடைஞ்சிருக்குன்னு தான் சொல்லணும். ஐந்து நிலை கொண்ட இந்த ராஜகோபுரம் இன்னைக்கு முற்றிலுமாக சேதமடைஞ்சிருக்கு. முக்கியமாக குறிப்பிட்டு சொல்லணும்னா அழிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். இவ்வளவு பிரம்மாண்டமான ராஜகோபுரம். இங்கே மொத்தம் அஞ்சு கோபுரங்கள் இருந்திருக்கு. ஆனால் இன்னைக்கு இருக்கிற நிலைமைக்கு இரண்டு கோபுரங்கள் மட்டுமே நமக்கு காட்சி கொடுக்குதுங்க. மற்ற மூணும் முற்றிலுமாக அழிஞ்சிடுச்சுன்னு தான் சொல்லணும். இந்த ராஜகோபுரத்தில் எவ்வளவு பெரிய கதவுகள் இருக்குன்னு பாருங்க. மேலே அந்த கதவுகளுக்கான ஓட்டைகள் நமக்கு தெரியுது. மிக பிரம்மாண்டமான கதவுகள் வச்சு இந்த கோயிலை ரொம்பவுமே பாதுகாத்துட்டு வந்திருக்காங்க. முதல் ராஜகோபுரம் நம்ம கடந்த உடனே ரெண்டாவது ராஜகோபுரம் எவ்வளவு தொலைவில் இருக்குன்னு பாருங்க. அவ்வளவு பிரம்மாண்டமான ஒரு கோயில். நாம முதல் ராஜகோபுரத்தை தாண்டின உடனே அழகான ஆஞ்சநேயர் கோயில் இருக்குங்க. இந்த ஆஞ்சநேயருக்குன்னு ஒரு வரலாறு ஒன்று இருக்கு. அது என்னன்றதையும் நாம பார்க்கலாம். காடா இருந்த இந்த இடத்துல சுத்தம் பண்ணி கோயில் கட்டும்போது இந்த இடத்துல ஒரு புத்து ஒன்று வந்திருக்குங்க. அங்கே மாடு தானா போய் பால் சொரிஞ்சிருக்கு. இதை பார்த்தவங்க அந்த இடத்த க்ளீன் பண்ணி அங்கே தோண்டும் போது இந்த அழகான ஆஞ்சநேயர் சிலை கண்டெடுக்கப்பட்டிருக்குங்க. அது முதல் இங்கேயே வச்சு இவரை வழிபாடு பண்ணிட்டு வராங்க. இந்த கோயில் எங்க இருக்குன்னா சென்னையிலிருந்து vilupuram போற சாலையில thindivanam த்துக்கு முன்னாடி தொழுப்பேடு என்ற கிராமம் இருக்குங்க. அங்கிருந்து வலது பக்கம் திரும்பணும்னாக்கா ஒரு பத்து கிலோமீட்டர் தூரம் டிராவல் பண்ணி போனோம்னா baburayanpettai என்ற அழகான கிராமம் வரும். அங்கதான் இந்த மிகப்பெரிய கோயில் இருக்கு. பதினாறாம் நூற்றாண்டுல விஜயநகர மன்னர்களால் கட்டப்பட்ட இந்த மிகப்பெரிய கோயில் இன்னைக்கு முற்றிலும் அழிஞ்சிருக்கு. மீதி இருக்கிற ஒரு அஞ்சு பர்சன்டேஜ் தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோங்க. இப்போ நம்ம ரெண்டாவது கோபுரத்துக்கு வந்துட்டோம். இந்த ரெண்டாவது கோபுரம் ஒரு கால்வாசி அளவுக்கு இருக்குன்னு சொல்லலாம். முக்கால்வாசி அழிஞ்சிடுச்சு. கொஞ்சம் கொஞ்சம் சிற்பங்கள் நமக்கு தெரியுதுங்க.
இந்த கோயிலில் இருக்கிற கட்டிடக்கலையை பார்க்கும்போதே நமக்கு தெரியும் இது வந்து நாயக்கர்களால் கட்டப்பட்ட கோயில் அப்படின்னு சொல்லிட்டு. இங்க இருக்கிற ஒவ்வொரு கோபுரத்திலையுமே மிக பிரம்மாண்டமான கதவுகள் வச்சிருக்காங்க. இந்த கோயிலை எந்த அளவுக்கு அந்த காலத்துல பாதுகாத்துட்டு வந்திருக்காங்கன்றதுக்கான சாட்சி தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இங்கேயும் பாருங்க, கோபுரத்துக்கு மேலே இரண்டு துளைகள் இருக்கு. இதுல தான் கதவுகள் வச்சு வழி பாதுகாத்துட்டு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கோபுரத்துக்கு மேலே போய் சுத்தம் பண்ணுறதுக்கும் உள்ள மேலே ஒரு சிறிய அளவுல ஓட்டை இருக்கு. அது வழியாக மேலே போயிட்டு கோபுரத்தை சுத்தம் பண்ணுற பணியும் பண்ணியிருக்காங்க. இப்போ நாம ரெண்டாவது ராஜகோபுரத்தை தாண்டி உள்ளே வந்த உடனே கோயிலுக்குள்ளே என்ட்ராயிட்டோம். இங்கே மிகப்பெரிய விசாலமான பரந்த ஒரு பெரிய இடம் இருக்கு. முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு அழகான மண்டபமும் இருக்குங்க. சுற்றி இருக்கிற இந்த மதில் சுவர்கள்லாம் பாருங்க எவ்வளவு சேதமாயிருக்குன்னு. இன்னைக்கு மதில் சுவர் இருந்ததற்கான அடையாளங்களே இல்லை, வெறும் செங்கற்களும் கீழே கொட்டி இருக்கு. அதை தான் நம்மளால பார்க்க முடியுது. கோயிலோட பரப்பளவு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரம் ஏக்கர் அந்த காலத்திலேயே ஒதுக்கியிருக்காங்க. இப்போ ஆக்கிரமிப்பாளர்களால் ஆக்கிரமிக்கப்பட்டு மிஞ்சி இருக்கிற இந்த சின்ன கோயிலை மட்டும் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த கோயிலோட இடமே இவ்வளவு பிரம்மாண்டமாக பெருசாக இருக்குன்னா அப்போ ஆக்கிரமிக்கப்பட்ட இடங்கள்லாம் மீட்டெடுத்தா எவ்வளவு பெரிய கோயில் இங்கே பிரம்மாண்டமாக கட்டியிருப்பாங்கன்னு பாருங்க. சுற்றியும் நிறைய சின்ன சின்ன கோயில்கள் இருந்திருக்கு, கருவறைகள். அது முற்றிலும் அழிஞ்சிருக்குங்க. சாமிக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா அழகான கருடாழ்வார் நமக்கு காட்சி கொடுக்குறாரு. அவரை வணங்கிட்டு அப்படியே நாம உள்ள பெருமாளை பார்க்க போகலாம். முன் மண்டபத்துல இருக்கிற இந்த தூண்களை பாருங்க, எவ்வளவு பிரம்மாண்டமா இருக்கு, எவ்வளவு பெரிய சைஸ்ல இருக்குன்னு பாருங்க. ரெண்டு பேர் சேர்ந்து அதை அணைச்சாதான் அந்த தூணை வந்து நமக்குள்ள கொண்டு வர முடியும். ஒருத்தர் சேர்ந்து அணைச்சோம்னா ரெண்டு கை வந்து அதுக்கு பத்தாதுங்க. அவ்வளவு ஒரு பிரம்மாண்டமான தூண்கள் வச்சு இந்த மண்டபத்தை கட்டியிருக்காங்க. ஆனா இன்னைக்கு இந்த மண்டபமும் கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு சதவீதம் அழிஞ்சிடுச்சு. மீதி இருக்கிறத காப்பாற்ற வேண்டிய கடமையும் பொறுப்பும் நம்ம கையில தான் இருக்கு. கோயிலோட வரலாறு என்னன்றதை இப்ப நம்ம பார்க்கலாம். கிருஷ்ண பண்டிதர் என்பவர் தீவிர பெருமாள் பக்தராக இருந்திருக்காரு. அவருடைய மகன் தான் இந்த பாபுராயர், இந்த பகுதியை ஆட்சி பண்ணவருங்க. அவரும் தீவிர பெருமாள் பக்தர். காஞ்சிபுரத்தில் இருக்கிற வரதராஜ பெருமாள் கோயிலுக்கு பிரம்மோற்சவத்தன்னைக்கு தினமும் காலையில சென்று அவரை வழிபடுறது வழக்கமாக வச்சிருந்தாரு. ஒரு நாள் வீட்டில் இருக்கிற பூஜைகளை முடிச்சுட்டு கோயிலுக்கு போகும்போது லேட் ஆயிடுது. அங்கே கருவறை சாத்தப்படுதுங்க. அதனால மனமுருந்துற பாபுராயர் உண்ணாமலும் உறங்காமலும் அவர் உபவாசம் இருக்காரு. மூன்றாம் நாள் அவருடைய கனவுல தோன்ற பெருமாள் தெற்கு பக்கம் எனக்கு ஒரு கோயில் கட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஆணையிடுறாருங்க. அதற்கு மறுநாளே மறுபடியும் கனவுல தோன்ற பெருமாள் கருடன் இங்கிருந்து பறந்து போய் எங்க நிக்குதோ அந்த இடத்துல எனக்கு ஒரு ஆலயம் எழுப்புன்றாரு. அதன்படி கருடனை பின்தொடர்ந்து வந்து இந்த இடத்துல கருடன் நிக்கிறாருங்க. இங்க அவர் பெருமாளுக்கான கோயிலை கட்டி இந்த கோயிலுக்கு விஜய வரதராஜ சுவாமி திருக்கோயில்னு பேரும் வைக்கிறாருங்க. இங்க இருக்கிற சுவாமியே அத்திவரதராவும் நமக்கு காட்சி கொடுக்கிறாரு. நாங்க இந்த கோயிலுக்கு போசல பாத்தீங்கன்னா மதியானம் மணி ஒரு பன்னெண்டரை மணி இருக்கும். சரியான வெயிலுங்க. கோயில் நட சாத்தி தான் இருந்தது. ஆனா கோயில்ல கதவுல இருந்த ஓட்டு வழியா பார்க்கும்போது பெருமாள் கிட்டத்தட்ட ஒரு ஆறு அடி உயரத்துல நின்ற கோலத்துல நமக்கு காட்சி கொடுக்கிறாரு. அந்த அற்புதமான காட்சியை நீங்களும் இப்ப பாருங்க.
கோயிலில் இருக்கிற தாயாரோட பேர் vijayavallithayar அப்படின்னு அழைக்கப்படுது. கோயில் உள்ளே பார்த்தீங்கன்னா மூன்று பிரகாரங்கள் கிட்டத்தட்ட இருக்குங்க. மிகப்பெரிய பிரம்மாண்டமான பிரகாரங்கள். கோயிலோட வெளிப்பிரகாரத்தில் நிறைய சன்னதிகள்லாம் இருந்திருக்குங்க. அது முற்றிலும் அழிஞ்சிருக்கு. அதனுடைய எச்சங்கள் மட்டும்தான் இப்போ நம்மளால காண முடியுது. இதுவே இந்த கோயில் ஒரு சிட்டிக்குள்ளே இருந்திருந்ததுன்னா நாம நூறுரூபா ஐநூறுரூபா ஸ்பெஷல் தரிசனம், விஐபி தரிசனம்னு லைனில் நின்று ரெண்டு செகண்ட் கூட நம்மளால சாமியை பார்க்க முடியாது. எப்போவோ ஒரு முறை காட்சி தர அத்திவரதரை பார்க்கறதுக்கு காஞ்சிபுரத்துக்கு குழந்தைகளையும் பெரியவங்களையும் கூட்டிட்டு போய் பசியும் பட்டினியுமா நின்று நம்ம பார்த்தோம். ஆனால் வருஷம் முந்நூற்றறுபத்தஞ்சு நாளும் காட்சி கொடுக்குற இந்த அத்திவரதரை பார்க்கறதுக்கு நாம ஏன் வரல என்ற கேள்வி நமக்குள்ள எழுதுங்க. கோயிலோட வெளிப்புறம் நாம சுத்தி வரும்போது இங்க குப்பைகள் மாதிரி கொட்டி கிடக்குது பார்த்தீங்களா கல். இதெல்லாம் குப்பைகள் இல்லைங்க, இந்த கோயிலிருந்து அழிக்கப்பட்ட தூண்கள். இவ்வளவு தூண்கள் இங்க குப்பை மாதிரி போட்டிருக்காங்க. அப்பத்துல இருந்தே தெரியும் இந்த கோயிலோட பிரம்மாண்டம் எவ்வளவு பெருசுன்னு. நீங்களும் ஒரு முறை ஃப்ரீயா இருந்தீங்கன்னா குடும்பத்தோட இந்த அத்திவரதரை பார்க்கறதுக்கு ஒரு முறை கண்டிப்பா வாங்க. காஞ்சிபுரத்துல இருக்கிற வரதராஜ பெருமாள் வருஷத்துக்கு ஒரு முறை இங்க இருக்கிற அத்திவரதரை பார்க்க வர்றாரு. இந்த கோயிலை தென்காஞ்சி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தட்சிண காஞ்சி அப்படின்னு சொல்லிட்டும் அழைக்கிறாங்க. இங்க பெருமாள் நின்ற கோலத்துல நமக்கு காட்சி கொடுக்குறாருங்க. இந்த கோயில் இப்போ அறநிலையத்துறையோட கட்டுப்பாட்டில் தான் இருக்கு. அவங்களும் இந்த கோயிலை சீர்படுத்துறதுக்கான முயற்சிகளை மேற்கொண்டு வராங்கங்க. இந்த கோயில் இருக்கிற சுற்றி இருக்கிற இடத்த பாருங்க, எவ்வளவு ஒரு புதாரா இருக்குன்னு. நிறைய புற்களும் முற்களும் தான் நிறைய இருக்கு. அதெல்லாம் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக க்ளீன் பண்ணிகிட்டே வராங்க. முற்றிலும் அழிஞ்சு போன இந்த கோயிலை ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு தான் பார்த்தீங்கன்னா இந்த ஊரோட பொதுமக்களும் பக்தர்களும் சேர்ந்து சுத்தம் பண்ண ஆரம்பிச்சு இந்த கோயிலை மீட்டெடுத்தாங்கங்க. இன்னும் மீட்டெடுக்க வேண்டிய இடங்கள் நிறைய இருக்குது இந்த கோயிலை சுற்றி. அதெல்லாம் நம்மளுடைய அரசாங்கம் தலையிட்டு கோயிலை மீட்டெடுக்கணுன்றது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோளாக இருக்குங்க. கோயில் முன்மண்டபத்தோட மேற்பரப்பில் தான் நம்ம இருக்கோம். இங்கே சிமெண்ட் கலவெல்லாம் போட்டு பூசியிருக்காங்க. இதுதான் ரெண்டாயிரத்தி பதிமூணில் இந்த ஊர் பொதுமக்களும் பக்தர்களும் சேர்ந்து கோயில் ரொம்பவுமே பழுதடைஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு சீர் பண்ணியிருக்காங்க. ஆனால் இப்போ அதே மீறி நிறைய மரங்கள் வழங்க வளர்ந்துட்டு இருக்குங்க. இதெல்லாத்தையுமே நம்மளுடைய அறநிலையத்துறை சுத்தம் பண்ணி இந்த கோயிலுக்கு திருப்பி ஒரு கும்பாபிஷேகம் பண்ணணும். நிறைய பக்தர்கள் இந்த கோயிலுக்கு வருகை தரணுன்றது என்னுடைய வேண்டுகோளாக இருக்குங்க. நீங்களும் ஒரு முறை ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா உங்கள் குழந்தைகளை கூட்டிகிட்டு இந்த கோயிலுக்கு ஒரு முறை சென்று வாருங்க. அதன் மூலமாக நம்மளுடைய வரண வரலாறு நம்மளுடைய வருங்காலத்துக்கு தெரிய வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது குறைகள் இருந்தால் அதை கமெண்டில் சொல்லுங்கள். அத்திவரதரை பார்த்த சந்தோஷத்தோட நாங்கள் இங்கேருந்து கிளம்புறோம்.
மீண்டும் உங்களை அடுத்த காணொளியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.